அக்கால ஆட்சியாளர்கள் போர் செய்து எதிரிகளை வீழ்த்துவதை விட சொந்த நாட்டின் மக்களை எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பதையே குறிக்கோளாக கொண்டிருந்தனர். அப்படி ஒரு பாதுகாப்பு மிக்க தலைநகரமாக செஞ்சி இருந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. 60 அடிகள் அகலமான கோட்டை சுவர், அதற்கு வெளியில் 80 அடி அகலத்தில் அகழி, அதை தாண்டி மலையும் காடுகளும் என இயற்கை அரண்கள் சூழ்ந்த செஞ்சிக்கோட்டையின் வடிவ அமைப்பையும் உறுதியையும் பாதுகாப்பையும் கண்டு வியந்த ஐரோப்பியர்கள் கிழக்கு உலகின் ட்ராய் என்று புகழாரம் சூட்டினர். இயற்கையோடு ஒன்றிய 3 பெரிய மலைகளும் 2 சிறிய குன்றுகளும் 12 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர்களால் இணைக்கப்பட்டு முக்கோண வடிவத்தில் கட்டப்பட்டுள்ள செஞ்சிக்கோட்டை பல போர்களை சந்தித்த பிறகும் ஏறத்தாழ 800 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றும் அதே உறுதியுடன் காட்சி தருகிறது. செஞ்சிக்கோட்டை கோன் வம்சத்தால் கட்டப்பட்டது. அனந்தகோன் என்பவரால் கட்டப்பட்டு பின்பு கிருஷ்ணகோன் என்பவரால் விரிவுபடுத்தப்பட்டது என்று ஆங்கிலேயர் மெக்கன்சியின் செஞ்சி வரலாறு பற்றிய குறிப்புகளில் காணப்படுகிறது. மேலும் வரலாற்று ஆய்வாளர் திரு செங்குட்டுவன், தொல்லியல் துறை ஆய்வாளர் திரு லெனின் மற்றும் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் திரு முனுசாமி ஆகியோர் அடங்கிய குழு செஞ்சிக்கோட்டையின் கிருஷ்ணகிரி மலைக்கோட்டையில் ஆய்வு மேற்கொண்ட போது ராஜகோபால சுவாமி கோயிலில் கிபி 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு ஒன்றை கண்டுபிடித்தனர். அந்த கல்வெட்டில் கோனேரி கோன் மகன் கோவிந்தன் எந்நேரமும் இறைவனை வணங்கிய நிலையில் உள்ளார் என்று வட்டெழுத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. கோனேரி கோன் ஆட்சி காலம் கிபி 1270 முதல் கிபி 1290 வரையிலானது. இதன் மூலம் செஞ்சி கோட்டையை கட்டியவர்கள் அனந்தகோன் குலத்தவர்கள் என்பது உறுதியாகிறது. வரலாற்று ஆய்வாளர் நாராயணன் அவர்களின் கூற்றுப்படி செஞ்சிக்கு அருகிலுள்ள மேலச்சேரி கிராமத்தில் கிபி 1200ஆம் ஆண்டில் இடையர் குலத்தை சேர்ந்த அனந்தகோன் தன் ஆடுகளை மேய்க்கும் போது மலை புடவுகளில் புதையலை கண்டறிந்து தனக்கென ஒரு படையை கட்டி செஞ்சியை சுற்றியுள்ள பல சிற்றூர்களில் இருந்த சிறு சிறு ஆட்சியாளர்களை தோற்கடித்து கமலகிரி எனும் கோட்டையை கட்டிய பின்னர் அதை அனந்தகிரி என்று தன் பெயரில் மாற்றியதாக கூறுகிறார். கிபி 1190 முதல் 1300 வரை அனந்தகோன் குலத்தவர்கள் செஞ்சியை ஆண்டதாக அறிய முடிகிறது. அதன் பிறகு கோனேரி கோன், கோவிந்த கோன், வலிய கோன் அல்லது புலியகோன் உள்ளிட்டவர்கள் கிபி 1320 வரையிலும் செஞ்சியை ஆண்டுள்ளனர். அதன் பிறகு கிபி 1320 முதல் 1330 வரை குறும்பர் குலத்தை சேர்ந்த கோபலிங்க கோன் இந்த பகுதியை ஆண்டதாகவும் அறிய முடிகிறது. செஞ்சி கோட்டையில் உள்ள கோயில்கள், மண்டபங்கள், குளங்கள், சுனைகள், படை வீரர்கள் தங்கும் விடுதி, நெற்களஞ்சியங்கள், எதிரிகள் கடக்க முடியாத ஆழமான அகலமான அகழிகள் போன்றவை தமிழர்கள் கட்டிடக்கலையில் கொண்டிருந்த பேராற்றலை வெளிப்படுத்துகின்றன. செஞ்சி கோட்டையில் கீழ்கோட்டைக்கு செல்ல 2 வாயில்கள் உள்ளன. அதில் வடக்கில் உள்ள வாயில் வேலூர் வாயில் என்றும், கிழக்கில் உள்ளது பாண்டிச்சேரி வாயில் என்றும் அழைக்கப்படுகின்றன. 3 குன்றுகளையும் அவற்றை இணைக்கும் கோட்டை சுவர்களையும் உள்ளடக்கிய கோட்டையில் 7 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ளடங்கியுள்ளது. 240 மீட்டர் உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இக்கோட்டை 80 அடி அகலமுள்ள அகழியினால் காப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் 8 அடுக்குகளை கொண்ட கோபுரம், தானிய களஞ்சியம், சிறைச்சாலை, படையினர் பயிற்சி கூடம், செஞ்சியம்மன் கோயில் உள்ளிட்டவை அடங்கிய இந்த அரணுக்குள் ஆனைக்குளம் எனப்படும் குளம் ஒன்றும் உள்ளது. இது யானைகளை குளிப்பாட்ட பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை தவிர தர்பார் மண்டபம், அந்தப்புறம், படைவீடுகள், யானை மண்டபம், குதிரை லாயங்கள், மாட மாளிகைகள், ஆலயங்கள், உடற்பயிற்சி கூடம், பீரங்கி மேடை, வெடிமருந்து கிடங்கு, தோரண வாயில்கள், காவல் அரண்கள், பாதாள சிறை, மதில் சுவர், அகழி என ஒரு கோட்டைக்கான பல அடுக்கு பாதுகாப்பு அமைப்புகளோடு செஞ்சி கோட்டை இன்றும் தமிழ்நாட்டின் மகுடமாக திகழ்கிறது. கோட்டையை சுற்றிலும் ராசமலை, கிருஷ்ணமலை, சந்திரமலை, சங்கிலிமலை என 4 மலைகள் உள்ளன. இந்த மலைகளின் உச்சியில் நீளும் கோட்டை சுவரும் அவற்றில் கோட்டை காவல் அமைப்புகளும் உள்ளன. ராசமலை எனும் 800 அடி உயரமுள்ள செங்குத்தான மலைப்பகுதிக்கு மேல்புறம் செல்ல 1012 படிகளில் ஏறி மேலே செல்ல வேண்டும். அதன் உச்சியை நெருங்கும் இடத்தில் இயற்கையாகவே ஒரு மலை பிளவு உண்டு. இதன் மீது இப்போது மரப்பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோட்டை கட்டப்பட்ட காலத்தின் போர்க்காலங்களில் இந்த தற்காலிக பாலத்தை அகற்றிவிட்டால் எதிரிகள் கோட்டையை நெருங்கவே முடியாது. இரண்டாவதாக கிருஷ்ணமலை. இங்கே ஏறத்தாழ 300 விருந்தினர்களை அரசர் சந்திக்கும் அழகிய அவை மண்டபம் இதன் உச்சியில் அமைக்கப்பட்டுள்ளது. காற்று உள்ளே வந்து செல்வதற்கு ஏற்ப திறந்த சாளரங்களுக்கு நடுவில் அரசர் அமர இருக்கை, அவரை சுற்றிலும் விருந்தினர்கள் அமர்வதற்கான இருக்கைகள் ஆகியவை உள்ளன. பாதுகாப்பு அரண்களை கடந்து கோட்டையின் மைய பகுதிக்கு சென்றால் பெரிய மண்டபம் உள்ளது. அதன் மையத்தில் ஒரு மேடையும் நீச்சல் குளமும் அமைக்கப்பட்டுள்ளன. நீச்சல் குளத்திற்கு தண்ணீர் வருவதற்கு சுடுமண் ஓடு குழாய்களும் குளத்தை சுற்றிலும் அரச குடும்ப பெண்கள் தங்குவதற்கு அறைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் ஒரு பகுதியில்தான் 8 அடுக்குகள் கொண்ட கோபுரம் உள்ளது. அதன் ஒவ்வொரு அடுக்கின் நடுவிலும் ஓர் அறை உள்ளது. கோபுரத்தின் மேலே செல்வதற்கு குறுகிய செங்குத்தான படிகள் உள்ளன.
இந்த கோபுரத்தின் உச்சி வரை தண்ணீர் செல்வதற்கு அந்த காலத்திலேயே சுடுமண் குழாய் பதித்திருந்த தொழில்நுட்பம் வியக்க வைக்கிறது. இந்த பகுதிக்கு எதிரில் வீரர்கள் வசித்த குடியிருப்புகள் காணப்படுகின்றன. அதன் அருகிலேயே குதிரை லாயம், யானை மண்டபம் போன்றவை உள்ளன. வீரர்கள் பயிற்சி எடுக்கும் உடற்பயிற்சி கூடத்திற்கு அருகில் வெடிமருந்து கிடங்கும், கோட்டையின் இன்னொரு பகுதியில் பாதாள சிறைச்சாலையும் உள்ளன. அருகில் கல்லால் அமைக்கப்பட்ட சுழல் படிக்கட்டுகளுடன் ஒரு கட்டடம் உள்ளது. இந்த கீழ்கோட்டை பகுதியில் மிக பிரம்மாண்டமான தானிய களஞ்சியம் இருக்கிறது. அவை 3 அறைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதில் தானியங்களை சேகரித்து வைத்துவிட்டால் கோட்டைக்கு வெளியிலிருந்து வரும் எதிரிகள் பல ஆண்டுகள் கோட்டையை முற்றுகையிட்டாலும் வெல்லவே முடியாத அளவுக்கு வலுவான அமைப்புடன் கோட்டை கட்டப்பட்டுள்ளது. சோழர்களின் ஆட்சி காலத்தில் சிங்கபுர நாடு என்றும் சிங்கபுரி கோட்டம் என்றும் அழைக்கப்பட்ட செஞ்சியில் உள்ள செஞ்சிக்கோட்டை தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு சான்றாக தமிழ் பெருமிதத்தோடு இன்றும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. திருவண்ணாமலைக்கும் புதுச்சேரிக்கும் இடையில் இன்று ஒரு சிறு நகரமாக இருக்கும் செஞ்சி சோழ பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகும் மிகப்பெரிய எழுச்சியோடு ஆந்திராவின் நெல்லூரிலிருந்து தஞ்சாவூர் வரை பரவியிருந்த நெடுநிலத்தின் தலைநகராக இருந்தது. விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டை தன் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்த போது செஞ்சியும் அவர்களின் வசமானது என்று வரலாறு குறிப்பிடுகிறது. 16ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் கிருஷ்ணப்பா என்பவர் செஞ்சியின் முதல் நாயக்க மன்னராக இருந்திருக்கலாம் என்று இந்திய பண்பாட்டு அமைச்சகத்தின் இந்தியன் கல்ச்சர் என்கிற இணையதளம் தெரிவிக்கிறது. 1464 வெங்கடபதி நாயக்கர் என்பவர் செஞ்சியின் மன்னரானார். இவருக்கு அடுத்து வந்த முத்தியாலு நாயக்கர் வெங்கட்ரமண சுவாமி கோவிலை கட்டினார். நாயக்கர்கள் ஆட்சி காலத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு பீஜப்பூரை ஆட்சி செய்த முஸ்தபா கானிடம் 1648 செஞ்சி வீழ்ந்தது. இதற்கு பிறகு செஞ்சிக்கு பாதுஷாபாத் என்று புதிய பெயர் சூட்டப்பட்டது. பீஜப்பூர் ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டனர். கிபி 1677 காலப்பகுதியில் ரவூப் கான், நசீர் முகமது கான் ஆகியோர் செஞ்சியின் பொறுப்பாளர்களாக இருந்தபோது படையெடுத்து வந்த மராத்திய சிவாஜி செஞ்சியை கைப்பற்றினார். மராத்திய சிவாஜி இறந்த பின்பு அவரது மூத்த மகன் சம்பாஜி கிபி 1680 ஆட்சிக்கு வந்தவுடன் செஞ்சியின் பொறுப்பாக இருந்த சுபேதார் ரகுநாத நாராயண் ஹனுமந்தேவை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு ஹர்ஜி மகாதிக் என்பவரை பொறுப்பாளராக நியமித்தார். கிபி 1689 முகலாயர்கள் சம்பாஜியை சிறைப்பிடித்த பிறகு அவரது இளைய சகோதரரான ராஜாராம் பொறுப்பேற்றார். அவர் 1689ஆம் ஆண்டு ஜூலை மாத தொடக்கத்தில் செஞ்சி கோட்டைக்கு வந்தடைந்தார். ஆனால் மராத்தியர்கள் ஆதிக்கம் பெறுவதை முகலாயர்கள் விரும்பவில்லை. எனவே முகலாயர்களால் முற்றுகையிடப்பட்ட செஞ்சி கோட்டை கிபி 1697 வீழ்ந்தது. கோட்டையை கைப்பற்றிய சுல்பீர் கான் கோட்டையை புதுப்பிக்க உத்தரவிட்டார். குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு சுரூப் சிங் என்கிற மராத்தியரிடம் செஞ்சி கோட்டையின் நிர்வாகம் ஒப்படைக்கப்பட்டது. அவருக்கு பிறகு அவரது மகனான தேசிங்கு என்று மக்களின் வழக்கு மொழியால் சொல்லப்பட்ட தேஜ் சிங் நிர்வாகத்துக்கு வந்தார். தேஜ் சிங் பற்றி அறிந்து கொள்ள நாம் பெரும்பாலும் தமிழ்நாட்டு நாட்டுப்புற பாடல்களையும் மெக்கன்சியின் ஆவணங்களையும் தான் சார்ந்திருக்க வேண்டியிருக்கிறது. தேஜ் சிங்கின் நிர்வாகம் கிபி 1714 ஜனவரி மாதம் முதல் அதே ஆண்டு அக்டோபர் வரை மட்டுமே நீடித்துள்ளது. மொத்தமாக 10 மாதங்கள் மட்டுமே தேஜ் சிங் செஞ்சியை நிர்வாகம் செய்தார் என்று A History of Gingee and its Ruler எனும் நூல் தெரிவிக்கிறது. பிரிட்டிஷ்காரர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நிகழ்ந்த அதிகார போட்டியில் செஞ்சி மிக அதிகமாக பாதிக்கப்பட்டது. கிபி 1750 பிரெஞ்சு படை செஞ்சி கோட்டையை கைப்பற்றியது. 24 மணி நேரத்தில் செஞ்சியை கைப்பற்றியதை இந்தியாவில் பெற்ற மிக முக்கிய வெற்றியாக பிரெஞ்சு வரலாற்று ஆசிரியர்கள் இன்றும் எழுதுகிறார்கள். கோட்டையில் பீரங்கிகளை நிறுவி துப்பாக்கியால் சுடும் கூண்டுகளை கட்டி பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்தினார்கள் பிரெஞ்சுக்காரர்கள். பிரிட்டிஷ் பிரெஞ்சு படைகளுக்கான போரில் கடைசியாக பிரிட்டிஷ்காரர்களின் கையில் வீழ்ந்தது செஞ்சிதான். அந்த நாளோடு பிரெஞ்சுக்காரர்களின் பேரரசு கனவு முடிவுக்கு வந்தது. 150 ஆண்டுகள் போர்களாலும் சூறையாடல்களாலும் மிக கொடுமையான காலத்தை சந்தித்ததால் செஞ்சி பகுதி திணறி போனது. மக்கள் பயத்துடன் வெளியேறியதால் நகரம் களையிழந்து ஒரு சிறிய கிராமமாக சுருங்கிவிட்டது. கோட்டையை ஒட்டிய காட்டுப் பகுதிகளில் கொள்ளையர்களும் சமூக விரோதிகளும் குடியேறினர். ஆங்கிலேய அரசின் தென்னார்காடு மாவட்ட ஆட்சியராக இருந்த காரோ என்பவர் கோட்டையால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன, எனவே கோட்டையை அழித்துவிட வேண்டும் என்று 1803ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசிடம் அனுமதி கேட்டார். ஆனால் ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் அன்று அதற்கு அனுமதி அளிக்கவில்லை. அன்று அழிவிலிருந்து தப்பிய தமிழர்களின் செஞ்சிக்கோட்டை இன்றும் நம் முன்னோர்களின் பெருமிதமான வரலாற்றை நமது கண்முன்னே நிறுத்துகிறது. தொன்மையும் பெருமையும் மிக்க பெரும்புகழோடு தமிழ்நாட்டின் சொத்தாக திகழும் செஞ்சிக்கோட்டைக்கு யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய சின்னத்திற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டிருப்பது வரவேற்கக்கூடியது என்றாலும், மராத்திய மன்னரான சிவாஜியுடன் தொடர்பு படுத்தப்பட்டு வழங்கப்பட்டுள்ள அந்த அங்கீகாரம் என்பது தமிழரின் வரலாற்றை இருட்டடிப்பு செய்யும் செயலாகும்.
செஞ்சி இந்திய
கோட்டையை மராத்திய சிவாஜியோ பிற மராத்திய அரசர்களோ கட்டினார்கள் என்றோ காப்பாற்றினார்கள் என்றோ எந்த கல்வெட்டு சான்றுகளும் இலக்கிய சான்றுகளும் இல்லை. அவர்கள் வந்து சென்றவர்கள் என்பதே வரலாறு.
எனவே.
செஞ்சிக்கோட்டை மராத்திய சிவாஜியின் கோட்டை அல்ல, கோனேரி கோன் முன்னவர்களான தமிழர்களின் கோட்டை என்றே யுனெஸ்கோ அமைப்பு அங்கீகரிக்க வேண்டும்.